ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 4வது வசனம். அவன் வனாந்திரத்தில் ஒரு நாள் பிரயாணம் போய் ஒரு சூறை செடியின் கீழ் உட்கார்ந்து தான் சாக வேண்டும் என்று கோரி, போதும் கர்த்தாவே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எலியா மிகவும் சோர்ந்து போன ஒரு சூழ்நிலையில் ஆண்டவரிடத்தை கேட்குறான். ஆண்டவரே போதும்பா, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், நான் என் பிதாக்களை பார்க்கிலும் நல்லவன் அல்ல என்று சொல்லி வேதனையோடு ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த ஜெபம் கேட்கப்பட்டதா? இது கேட்கப்படாத ஒரு ஜெபமாய் இருக்கிறது. ஏனென்றால் இது தேவ சித்தமே கிடையாது. எலியாவை குறித்து தேவன் ஒரு சித்தம் வைத்திருந்தார். எலியாவை குறித்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருந்தார். எலியாவை கொண்டு கர்த்தர் செய்ய நினைத்த சகலவற்றையும் செய்து முடிக்க தேவன் அதற்குரிய நாட்களை வைத்திருந்தார். அதனால் இந்த ஜெபம் கேட்கப்படவில்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக நேரம் தேவ சித்தம் இல்லாமல் நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. அதற்காக ஜெபம் கேட்கப்படவில்லை என்று நினைக்க வேண்டாம். அந்த ஜெபத்திற்கு கேட்கப்படவில்லை என்றாலும் கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு மேன்மையான திட்டத்தை வைத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எலியாவுக்கு என்ன நடந்தது என்று சொன்னால், எலியாவும் எலிசாவும் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்னி ரதமும் அக்னி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு ஏறிப்போனான். இதுதான் தேவ திட்டம், இதுதான் தேவ சித்தம். எலியாவை கொண்டு கர்த்தர் ஒரு நோக்கம் வைத்திருந்தார். எலியாவை சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டு போவதே தேவனுடைய சித்தம், தேவனுடைய மகா பெரிய திட்டம். எலியாவை கொண்டு பூமியில செய்ய நினைத்ததை தேவன் செய்து முடித்தார். எலியாவை கொண்டு கர்த்தர் என்னென்ன திட்டங்களை வைத்திருந்தாரோ அதையெல்லாம் நிறைவேற்றி முடித்தார். குறித்த நேரத்துல எலியாவை பரலோகத்திற்கு எடுத்துக்கொண்டார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, சோர்ந்து போயிருக்கிற உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. உங்கள் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிடாதுங்க. கர்த்தர் உங்களுக்கு வைத்திருக்க திட்டங்களும் கர்த்தர் உங்களை குறித்து வைத்திருக்க திட்டங்கள் மகா பெரியது. ஏற்ற நேரத்தில் அதை உயர்த்துவார், ஏற்ற நேரத்தில் அதை செய்வார், ஏற்ற நேரத்தில் உங்களை எல்லாருக்கும் மத்தியிலும் தலை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் செய்வார். காத்திருங்க, கர்த்தருடைய அற்புதம் நிச்சயமா உங்களுக்கு வரும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமென்.